ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அறுவடை வீடியோ தான். அதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ்ங்க. எனக்கு இந்த வீடியோவோட வர்ற வாட்ச் அவர் வந்து எனக்கு நாலாயிரம் மணி நேரம் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. உண்மையாகவே வந்து நினைக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் வந்து வீடியோ போட ஆரம்பித்து இப்போ ஒரு ஒரு வருஷமே முடிஞ்சிருச்சு. கரெக்டாக மே ரெண்டாந்தேதி நான் ஆரம்பித்தேன். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வருஷமாக வந்து இப்போ வீடியோ போட்டு எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவரும் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த வாரத்தில் வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணிடுவேன். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பெருசாக இது எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படியே வீடியோ வந்து முதல்ல ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்ருந்தேன். அப்போ எனக்கு தெரியல இப்படி வந்து வாட்ச் அவர் வந்து நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் அவர் வந்து வேணும், அது வந்து இந்த ஷார்ட்ஸில் வந்து வராது, வீடியோ போட்டால் மட்டும்தான் வருங்கிறது தெரியல. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு மூணு நாலு மாதத்துக்கே நான் வந்து வெறும் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் தான் அது தெரிஞ்சு வீடியோவே போட ஆரம்பித்தேங்க. அப்புறம் அதுவும் ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ மாதிரி தான் போட்டுட்ருந்தேன். பெருசாக வந்து போகலை. ஒரு நானூறு சி நானூறுங்கிறேன் ஒரு நாற்பது ஐம்பது அந்த மாதிரி போகிறதே பெரிய விஷயம், அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக சரி கார்டனிங் வீடியோவே போடலான்னு சொல்லி ஆரம்பித்தது தான். கார்டனிங் வீடியோ ஓரளவுக்கு நல்லா போக ஆரம்பிச்சிது. அதனால அப்படியே அதை வந்து நான் இனி இதை வந்து கார்டனிங் சேனலாகவே வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கிடையில் இதை பார்த்துருங்க. இங்கே வந்து வெள்ளை முள்ளங்கியும் சிகப்பு முள்ளங்கியும் போட்டிருக்கேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தில் வெண்டைக்காய் விதை ஊனியிருக்கேன். வெண்டைக்காய் வந்து முளைச்சிருச்சு. இன்னும் இது வந்து மூணு நாள் ஆச்சுன்னா வந்து முள்ளங்கி வந்து முளைச்சிருங்க. இது வந்து நாளைக்கு வந்து சூப்பராக முளைச்சிரும். இங்கே வந்து கொத்தமல்லி விதை போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்டது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய விதை போல் நல்லா முளைக்கல. அதனால திரும்ப வந்து மண்ணை கிளறிட்டு புது விதை வாங்கி போட்டிருக்கேன். இது வந்து புதினா, புதினாவோட ஸ்டெம்ஸ் எல்லாம் இதில் ஊனி வச்சுருக்கிறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதில் ப்ரக்கோலி போட்டிருக்கீங்க. சூப்பராக முளைச்சி வந்துருச்சு ப்ரக்கோலி. ஆனால் வந்து பக்கத்தாடி போட்டிருந்த முட்டைக்கோஸ் வந்து இன்னும் நல்லா முளைக்கல. இங்கே முட்டைக்கோஸ் போட்டிருந்தேன். இதில் வந்து கொஞ்சம் உஜாலா கத்திரி இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டிருக்கேன். ப்ரக்கோலி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குன்னு. மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாலுமே அடுத்து நமக்கு பின் வெரிஃபிகேஷன் அந்த பத்து டாலர் சேர்ந்ததுக்கப்புறம் வரும். அந்த மாதிரி நிறைய இருக்குது. உண்மையாக இதெல்லாம் நினைக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த இது நாலாயிரம் மணி நேரத்தை கொண்டு வரதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பரவாயில்லைங்க, கடைசியாக நம்ம போட்ட எல்லா வீடியோவுமே ஒன் கேக்கு மேலே போ ஓரளவு நல்லா நீட்டாக போயிருந்தது. அதனால தான் இந்த நாலாயிரம் மணி நேரத்தை என்னால் சத்தியமாக கொண்டு வர முடிஞ்சுது.
அடுத்து இந்த காற்று வந்து சரியான காற்றுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த அந்த தடுப்புக்கு அந்த சைடு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பிடுங்கி விழுந்துருச்சு எல்லாமேன்னு. சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று கூட வரலைங்க, பூரா கொடி மட்டும்தான் படர்ந்து போயிருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லி அறுத்து எரிஞ்சாச்சு. இது பசலைக்கீரை பார்த்திங்கன்னா நல்லா தலை தலைன்னு மழை பேஞ்ச மழைக்கு அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது. ஒடிச்சு ஒடிச்சு நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு நல்லா வந்துருந்தது. இந்த சைடே நான் அதனால தான் வராமல் இருந்தேங்க. இதெல்லாம் பாருங்களேன், தண்ணியே விடாமல் அப்படியே வாடி போய் கிடந்தது. இப்போ பேஞ்ச ரெண்டு மழைக்கு தான் வந்து அப்படியே மறுபடியும் நல்லா நல்லா தழைஞ்சு வந்துருந்தது. அதனால் இப்போ தழைஞ்ச இந்த கீரையை ஃபுல்லாக எடுத்து ஒடிச்சிட்டு இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக மறுபடியும் போடணுங்க. முன்னாடி வந்து ஓரளவு எல்லாமே செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த இடத்த தான் க்ளீன் பண்ணணும். பாருங்களேன், தட்டி அப்படியே ஒடிஞ்சு விழுந்துருச்சு காற்றுக்கு. காற்றுன்னா சரியான காற்று, அவ்வளோ காற்று. ஆடி மாதம் கூட இவ்வளோ காற்றடிக்குமான்னு தெரில. வாழை மரமும் பார்த்திங்கன்னா இது ஒன்றும் பெரிய டேமேஜ் இல்லை. ஆனால் நம்ம வீ தோட்டத்துக்குள்ளே வச்சுருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா நேந்திரம் வாழை, அப்புறம் மொந்தை இதெல்லாம் வேற ஒடிஞ்சு அப்படியே விழுந்துருச்சு தாரோட. இது முட்டைப்பழம் அந்த செடி, அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு வாது ஒடிஞ்சிருந்தது. இதை அப்படியே எடுத்து ஒடிச்சு விட்டுறலாம், அது ஏன் தொங்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மரமுமே கூட நல்லா அப்படியே பெருசாக வளர்ந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பழ மரமெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தாங்க பழமே வைக்கும். கீழே லெமன் கிராஸுமே சூப்பராக வந்திருக்கு. அடுத்து சொரக்காய். சொரக்காய் வந்து இன்றைக்கி ரெண்டு இருக்குது, ஒன்று மட்டும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு அறுத்தேன். இது பார்த்திங்கன்னா அந்த சிட்டு சொ சொரையோட சேர்ந்தது தான் போல இருக்குது. ரொம்ப பெருசாக வர்றதில்ல, சின்ன காய் தான். இது பாருங்க, இதுதான் அளவான காய்ங்க. எனக்கு வந்து காயோட அளவு தெரியாததுனால இதை விட்டுருந்தேன். இது பார்த்திங்கன்னா நான் அறுத்து எடுத்ததுக்கப்புறம் அரியலான்னு நினைக்கிறப்ப தான் பார்த்தா கொஞ்சம் காய் முத்தலாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செடி உரசி உரசி இந்த காயமாக இருந்தது. அப்புறம் மறுபடியும் இதை வச்சுட்டு இந்த சொரக்காயை தாங்க மறுபடியும் அறுத்துட்டு போய் பொரியல் பண்ணேன். காய் வந்து சின்னது. அடுத்து மாதுளம்பழம் ஒரு பழத்தை ஃபுல்லாக வந்து குருவி சாப்பிட்ருச்சு. கிளி இங்கே நிறைய வருங்க இந்த மாதுளம்பழத்துக்கு. அப்புறம் ஒரு ரெண்டு காய் வந்து நல்லா பெருங்காயாக இருந்தது, அதை மட்டும் அப்படியே எடுத்துட்டேன். இது வந்து வெள்ளை மாதுளை. வெள்ளை மாதுளை வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு பிங்காட்ட வரும் பாருங்க, இதுதான் வந்து முத்திருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம எடுத்துடலாம். வெளிர் நிறத்தில் ஒரு பிங்க் வரும், அந்த மாதிரி இருக்கிறப்ப.
நெக்ஸ்ட்டு காராமணி. காராமணி வந்து ஒரு நாலு காய் தான் இருந்தது. அதையும் அப்படியே சரி எடுத்துடலான்ட்டு. காராமணி வந்து நம்ம பீன்ஸ் மாதிரி அறுத்து சாம்பாரில் போடலாம், நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அது வீட்டில் வந்து நம்ம போடுற எல்லா காய்கறி செடிக்குமே வந்து ஒரு ரெண்டு காய் இருந்துச்சுன்னா கூட அதை வந்து வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. சாம்பார் ஏதோ ஒன்றில் நம்ம அதை போட்டு செஞ்சிட்டோம்னா தான் நம்ம வீட்டில் வந்து செடி வளர்க்குறதுக்கான அர்த்தமேன்னு. அடுத்து வந்து ஸ்டார் ஃப்ரூட். இந்த மரத்தில் பாருங்கள் எவ்வளோ ஸ்டார் ஃப்ரூட் இருக்குன்னு. இன்னைக்கு அளவு எடுத்துட்டு காலையில் விடிஞ்சதுமே பசிக்குது பசிக்குது பசிக்குது. இந்த பழத்தை சாப்பிட்றதுக்காகவே வந்துடுவா எங்கள் சின்ன பாப்பா. தினம் வந்து ஒரு ரெண்டு மூணு பழத்தை பறித்து எடுத்துகிட்டு போயிடுவா. இது வந்து இன்னுமே வந்து பழுக்கும். ஆனால் அவளுக்கு வந்து இந்த காயாக சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து காயாக தான் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவா. இது வந்து காய் வந்து லைட்டாக ஒரு புளிப்பு புளிப்பு டேஸ்ட்டில் ஒரு நெல்லிக்காவோட டேஸ்ட் வரும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது இதில் உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து பழம் பழுத்துருச்சு அப்படின்னா நல்ல ஜூஸியாக இருக்கும். அடுத்து வந்து வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி அவ்வளோ கூட கூடையாக காய் காய்ச்சி தள்ளிச்சு எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிருச்சு. இது கடைசியாக இப்போ மறுபடியும் ஒரே ஒரு இந்த ஒரு வாதில் மட்டும் பூ எடுத்து காய் வந்திருக்குதுங்க. அதனால நல்லா இன்றைக்கி பழுத்திருக்குது வாட்டர் ஆப்பிள். அது பழுத்த பழத்தை மட்டும் எடுத்துக்குவோம். அழுங்காமல் எடுக்கலைன்னா பிஞ்சு எல்லாமே உதிர்ந்து போயிருங்க. அதனால அழுங்காமல் எடுத்துருவோம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.